என் செல்ல குழந்தையே, ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயத்தை நடத்தி கொடுக்க வந்திருக்கின்றேன். அப்படியானால் என் குழந்தை, நீ ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக தவம் கிடந்த ஒரு விஷயத்தை உன் கைகளில் கொடுக்க உன் அம்மா வந்திருக்கின்றேன். கேட்டு முடிக்கும் நேரமே அதற்கான நல்ல தகவல் உன்னை வந்து சேரும். என் குழந்தையே, எந்த ஒரு விஷயத்தை நீ என் மூலமாக கேட்பதாக இருந்தாலும் முதலில் நம்பிக்கையோடு கேள். நமக்கு நடக்குமா, என்னாலும் இப்படித்தான் இருக்கின்றது என்று நீ எண்ணிவிடக்கூடாது. நடக்க வேண்டும் என்று ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது என்றால் அது நடந்தே தீரும். அதை யாராலும் அந்த நேரத்தில் தடுத்து நிறுத்த முடியாது. தெய்வம் கொடுப்பதை தடுக்க நினைப்பவன் எவனும் கிடையாது. என் தங்கமே, இந்த விஷயத்திற்காக வாழ்க்கையில் எத்தனை போராட்டம், எத்தனை கஷ்டம், எத்தனை மனக்குழப்பம் என்றுதான் நம் பிரச்சனை தீரும் என்று நினைத்து மனம் வேதனைப்பட்டு நின்று கொண்டிருந்தாயல்லவா? என்றுதான் நம்முடைய இந்த பிரச்சனைக்கு விடிவு பிறக்கும் என்று நீ நினைத்து கொண்டிருந்தாயல்லவா? அந்த விடிவு காலத்தை தான் இன்று உனக்கு அம்மா கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, அனுபவித்தது எல்லாம் போதும். இனிமேல் உனக்கு சந்தோஷம் மட்டுமே எஞ்சி நிற்கும். முதலில் நீ சந்தோஷமாக இருக்கிறாய் என்பதை நீ நம்பு. அடுத்தவர்களின் பேச்சுகளுக்கு நீ செவிசாய்க்காதே. உன்னை காயப்படுத்துகின்ற எந்த ஒரு பேச்சுக்களும் எந்த ஒரு உறவுகளும் உன் வாழ்க்கையில் உனக்கு தேவை கிடையாது. உனக்கு ஆதரவாகவும் ஆறுதலாகவும் இருக்கின்ற உறவுகளை மட்டுமே நீ எப்பொழுதும் உன்னோடு சேகரித்து வைத்துக்கொள். என் தங்கமே, உன்னுடைய மனது முழுமையாக ஒரு கஷ்டத்தை சுமந்து கொண்டிருக்கின்றது. விடிவு காலம் இதற்கு உண்டுமா இல்லையா என்கின்ற மன சூழ்நிலை இப்பொழுது உனக்குள் தவித்து நின்று கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, இதையெல்லாம் நீ கடந்து வர வேண்டிய கட்டாயம் இப்பொழுது உன் வாழ்க்கையில் இருக்கின்றது. அதனால் அதற்கு நீ முறையிட்டது உன் வராகி அம்மா என்னிடத்தில். பல நாள் வேண்டுதல் ஒரு நாள் நிச்சயமாக நிறைவேறும். என் தங்கமே, அந்த சூழ்நிலை இன்று உன் வாழ்க்கையில் உனக்கு அற்புதமான நேரத்தை உருவாக்கி கொடுத்திருக்கின்றது. கிடைக்கின்ற வாய்ப்புகளை என் குழந்தை நீ சரியாக பயன்படுத்திக்கொள். என் தங்கமே, நான் பேசுகின்ற வார்த்தைகள் உன்னுடைய மனதிற்கு ஒரு ஆறுதலை கொடுத்து விட்டது என்றாலே அது உன் அம்மா என்னுடைய மிக பெரிய வெற்றி.
நான் உன்னை தேடி வருவதும் உன்னை நாடி உனக்கான நல்ல வாக்கினை தருவதும் நேரம் போதாமலோ அம்மாவிற்கு வேலை இல்லாமலோ கிடையாது. என் தங்கமே, என் பிள்ளையை நான் தேடி தேடி வருவது என் குழந்தையின் மனதில் நிச்சயமாக இருக்கின்ற அந்த வேதனையை போக்கி நல்ல மனநிலையை கொடுத்து விட வேண்டும் என்றுதான். நான் இன்று உனக்கு தருகின்ற வாக்கை சில மணி நேரங்களில் நீ மறந்து விடுகின்றாய். அந்த மறதி உனக்குள் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் மீண்டும் மீண்டும் நான் என்னை உன் முன்னால் பதிவு செய்து கொண்டிருக்கின்றேன். உனக்கென்று உன் அம்மா நான் இருக்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் நீ கலங்கி நிற்காதே. எத்தனை வருட காத்திருப்பாய் இருந்தாலும் அந்த காத்திருப்பிற்கான பலனை உன் வராகி நான் ஒரு நாள் உன் கைகளில் முழுமையாக கொண்டு வந்து கொடுப்பேன். அந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னால் மறக்கவே முடியாத ஒரு வெற்றி நாளாக மட்டுமே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் குழந்தையே, நல்லதுதான் நடக்கும் என்று விதி இருக்கும் பொழுது அதை எந்த கெட்ட சக்தியாலும் தடுத்து நிறுத்த முடியாது. இது நாள் வரையிலும் உன்னை சூழ்ந்திருந்தவர்கள் செய்த சூழ்ச்சி இனி உன் வாழ்க்கையில் எடுபடாது. என்ன நினைத்தாலும் உன் வாழ்க்கையில் எது வேண்டுமானாலும் செய்துவிடலாம் என்று எண்ணியவர்கள் இன்று உன்னுடைய வாழ்க்கையின் அருகில் வருவதற்கே சற்று பயந்து ஒதுங்கி நிற்கின்றார்கள். உன்னோடு பேசுவதற்கே அவர்களுக்கு மனத்தயக்கங்கள் ஏற்படுகின்றது. அப்படியானால் என் பிள்ளை, இந்த விஷயத்தை நீ எப்படி எதிர்கொள்ளப் போகின்றாய் என்று ஒரு நிமிடம் சிந்தித்து பார்த்தாயா? என் தங்கமே, எல்லோருக்குமே வாழ்க்கையில் ஒரு நல்ல காலம் என்ற உண்டு. கெட்ட காலம் என்ற ஒன்று இருக்கும் பொழுது அதற்கு எதிரான நல்ல காலமும் வந்துதானே ஆக வேண்டும். உனக்கு அந்த நல்ல காலம் இப்பொழுது பிறந்திருக்கின்றது. மனமுழுக்க நம்பிக்கையும் மனமுழுக்க சந்தோஷத்தோடும் அம்மா என் வாக்கினை கேள். முடியும் பொழுது என் குழந்தைக்கு மனதில் நல்ல முன்னேற்றம் தெரியும். தவித்து நின்றதும் ஏங்கி நின்றதும் உன்னை விட்டு விலகி ஓடும். எல்லாமே உனக்கு கிடைத்து விட்டது போல தோன்றும். இந்த உலகத்தில் நமக்கென்று அனுபவிப்பதற்கு வேறு எதுவும் இல்லை. இது ஒன்று கிடைத்தாலே போதும் என்றுதானே என் முன்னால் கையேந்தி நின்றாய். என் குழந்தை, உன்னை கையேந்த விடுகின்ற அளவிற்கு வாழ்க்கையில் கொண்டு வந்ததற்காக உன் அம்மா நான் மிகவும் வருத்தப்பட்டேன். என் பிள்ளை இந்த நிலைமைக்கு வந்து விட்டதே, இனிமேலும் என் குழந்தைக்கு வாழ்க்கையில் இதை கொடுக்காமல் தாமதித்து விடக்கூடாது என்றுதான் உன் அம்மா இன்று ஓடோடி வந்தேன்.
என் குழந்தையின் கண்ணீர் துளிகள் இந்த தாயின் மனதை பாதித்தது. என் குழந்தையின் வேதனை என்னை வேதனைப்படுத்தியது. என் குழந்தையினுடைய கஷ்டங்கள் என்னை சோதனைக்கு ஆளாக்கியது. இவையெல்லாம் சேர்ந்து உன் அம்மா என்னை தெளிவாக்கியது. இன்று இன்றோடு என் பிள்ளைக்கு அத்தனை கஷ்டங்களையும் முடித்து கொடுத்து விட வேண்டும் என்று என்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து தள்ளி இருக்கின்றது. இனி உன் அம்மா யார் பேச்சையும் கேட்க மாட்டேன், யார் வார்த்தைகளையும் மதிக்க மாட்டேன். இனி என் பிள்ளை வாழ்க்கை மட்டும்தான் எனக்கு முக்கியம். அப்படியானால் இந்த தாயானவள் யார் பேச்சை கேட்டு நமக்கு கொடுக்காமல் இருந்துவிட்டாள் என்று தானே நினைக்கின்றாய்? என் தங்கமே, காலத்தினுடைய கட்டாயம் சில விஷயங்களை உனக்கு அந்த நேரத்தில் கொடுத்தால் உன் வாழ்க்கையில் உனக்கு மன நிம்மதி இருக்காது என்பதனை புரிந்ததனால் அன்று கொடுக்கவில்லை. இனிமேல் கஷ்டமோ நஷ்டமோ இதற்கு மேலும் அனுபவிக்க உனக்கு ஒன்றுமில்லை என்பதனால் இந்த நேரத்தில் அதனை உன் கைகளில் கொடுக்கின்றேன். இனி அதிலிருந்து வரக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை நிச்சயமாக உன்னால் தாங்கிக் கொள்ள முடியும். ஏற்கனவே நீ பட்டதிலிருந்தே ஏகப்பட்ட பாடங்களை அனுபவித்து வந்துவிட்டாய். இனிமேலும் உனக்கு இதைவிட அதிகமான கஷ்டங்கள் எதுவும் வந்துவிடப் போவதில்லை. என் தங்கமே, மனம் நிறைய ஆசைகளோடும் கனவுகளோடும் என்னை நாடி வருகின்ற உனக்கு அவை எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பல்லவா? அந்த பொறுப்பினை நான் நிறைவேற்றுகின்றேன். இனி ஒரு பொழுதும் நீ கண் கலங்க வேண்டிய சூழ்நிலை உனக்கு வந்துவிடாது. வாழ்க்கை எதை நோக்கி அழைத்து கொண்டு செல்கிறது என்று பயந்தாயல்லவா? வாழ்க்கை உன்னை நல்ல பாதைக்கு தான் அழைத்து சென்று கொண்டிருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டாவது மன நிம்மதியோடு நீ இருக்க வேண்டும். இனி ஒரு நாளும் ஒரு பொழுதும் உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டம் இருக்கக்கூடாது. உன்னையும் மீறி கஷ்டம் என்ற ஒன்று உனக்கு வருகிறது என்றால் அதை எதிர்கொண்டு வெற்றி பெற வேண்டும். என்னை எல்லாம் தீண்டுவதற்கு ஒரு தைரியம் வேண்டும் என்று அந்த கஷ்டத்தை பார்த்து நீ கேட்க வேண்டும். நான் உன்னை எல்லாம் ஒரு ஆளாகவே மதிப்பது கிடையாது. இதைவிட ஏகப்பட்ட சோதனைகளை பார்த்தது என்னுடைய வாழ்க்கை. நீ எல்லாம் எனக்கு எம்மாத்திரம் என்று ஒரு முறை அந்த கஷ்டத்தை எதிர்த்து நின்று நீ இந்த கேள்விகளை கேட்டுப்பார். எல்லாமே உன்னை விட்டு விலகிவிடும். என் தங்கமே, சிலரது வார்த்தைகள் உன்னுடைய மனதை அதிகமாக காயப்படுத்தி இருக்கின்றது. இந்த ஒரு விஷயம் உன்னிடத்தில் இல்லை என்பதற்காக உன்னை கண்ணீர் சிந்த வைத்திருக்கின்றார்கள். இனி கிடைத்த பிறகு அவர்கள் முகத்தை எங்கே கொண்டு வைக்கிறார்கள் என்று பார். என் தங்கமே, எல்லா சூழ்நிலைகளும் ஒரு நாள் மாறும் என்று நீ நம்பினாய் அல்லவா? அந்த நம்பிக்கைக்கான பலன் இன்று உனக்கு கிடைத்துவிட்டது என்பதனை நீ முழுமையாக நம்பு.
எந்த அளவிற்கு நம்புகின்றாயோ அந்த அளவிற்கு விரைவாக நீ வேண்டியது உன் கைகளில் வந்து சேர்ந்துவிடும். எனக்கு கிடைத்து விட்டது என்றுதான் நீ எப்பொழுதுமே நினைக்க வேண்டும். கிடைக்குமா என்று ஒரு நாளும் சந்தேகப்படக்கூடாது. உன்னுடைய நம்பிக்கை நீ கேட்டதை உன் கைகளில் எப்பொழுதும் கொண்டு வந்து கொடுத்துவிடும். என் தங்கமே, மனது உனக்கு நிறைவாக வேண்டும். போதும் என்று எப்பொழுதுமே தெளிவு இருக்க வேண்டும். அதிகமாக கிடைத்துவிட்டால் அதை பகிர்ந்து கொடுக்கின்ற மனப்பக்குவம் வேண்டும். குறைவாக கிடைத்தது என்பதற்காக அடுத்தவரிடம் இருந்து பிடுங்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கக்கூடாது. இதுவெல்லாம் என்றுமே உன் மனதிற்குள் தெளிவாக இருக்க வேண்டிய எண்ணங்கள். எப்பொழுதும் இந்த மனநிலையோடு இருந்துவிட்டால் நீ ஆசைப்பட்டது எல்லாம் உன் கைகளில் தஞ்சமாகும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.